தெரியுது.
அதான் சாமி கீழே பாருங்க தெரியுது.
ஆ, அது இதெல்லாம் வந்து மகிமைன்றதுனால நம்ம நாமளே கெடுத்துட்டு அந்த கோயிலை அழிச்சதை வந்து மக்கள் யாரும் அழிக்கல.
ஆ.
வணக்கம் நண்பர்களே! நான் உங்கள் நண்பன் Win Elango. நம்ம இப்போ சேலத்தில் இருக்கிற உத்தம சோழபுரம் அப்படின்ற இடத்துல தாங்க இருக்கிறோம். அ சேலம்லேருந்து சங்ககிரிக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய அந்த உத்தம சோழபுரத்தில் கரபுரநாதர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. கிட்டத்தட்ட இது ஒரு சிவன் கோயிலும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பாட்டி என்று அழைக்கப்படுகிற ஔவையார் அவர்களுக்கு ஒரு சிலையும் இருக்கும். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, கண்டிப்பாக இதுக்கும் இந்த பதிவுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஆமாம். இப்போ நம்ம என்ன ப எங்கே இருக்கோம் அப்படின்னா, அந்த பூலாவரி பிரி ரோட்டு திருமணி முத்தாறில் ஒரு பாலம் இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் இருக்கிறோம். இங்கே மக்கள் என்னப்பா திடீர்னு இவ்வளோ மக்கள் குவிஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இந்த பாலத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான வித்தக விநாயகர் அப்படின்ற ஒரு கோயில் இருந்ததாகவும், அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது யாருக்குமே தெரியல இருந்தது. தற்பொழுது இந்த திருமணி முத்தாறில் கடந்த கொஞ்ச நாளாக மழை நல்லா பெஞ்சிருக்கு. அதனால் தண்ணி நிறையா ஓடிட்டு இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் மக்கள் எல்லாமே வந்து அங்கே தெரியுது இல்லைங்களா, குப்பைகள் எல்லாம் அங்கே போட்டு நிறவுனதுனால அந்த வித்தக விநாயகர் கோயில் வந்து முழுசாகவே வந்து மண்ணில் புதஞ்சிருக்குது. தற்பொழுது ஏதோ தூய்மைப்படுத்தும் பணி நடந்திருக்கும் பொழுது அப்போது தோண்ட தோண்ட அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அதனால தான் வந்து இந்த மக்கள் எல்லாமே இந்த திருமணி முத்தாறில் குவிஞ்சிருக்கிறாங்க. அது என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்க்கலாம் அப்படின்னு தான் போனேன். அப்போ தான் நமக்கு தெரிஞ்சது இந்த அதிசயம். இந்த பாறை இருக்குது இல்லைங்களா, இந்த முழு பாறை வந்து பார்த்திங்கன்னா ஒரே பாறை தான். இந்த பாறைக்கு நடுவில் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு அடி அகலம் இரண்டு அடி உயரம்னு நினைக்கிறேன். பெரிய வந்து ஒரு அதாவது ஒரு சதுரமாக ஒரு கட்டம் மாதிரி சதுர கட்டம் மாதிரி வெட்டி அதற்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சிலையை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பாறையிலே வந்து செதுக்கி எடுத்துருக்குறாங்க. இது இன்றைக்கி நேற்று செதுக்குனது இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் பழமையான ஒரு கோயில். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த தூண்கள், அந்த கம்பி ராடுலாம் இருக்கு இல்லைங்களா, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு சுற்றியும் இருக்கு இல்லைங்களா, நிலைக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தூண்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஒரு வீடு கட்டினா நாலு பக்கமும் பில்லர்ஸ் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பில்லர்கள் இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ நோண்டும் பொழுது உடஞ்சிருக்கும் போல். அங்கே பாருங்கள், அந்த கல் தான், அதான் பாருங்க தெரியுது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நமது தமிழ் மன்னர்கள், தமிழ் நம்மளுடைய முன்னோர்கள் கட்டின ஒரு அதிசயமிக்க கோயில் தாங்க இந்த கோயில். அதே போல் இந்த கல்லுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நிலைக்கல்லுன்னு சொல்லுவாங்க, இந்த கல்லுமே இன்னும் அங்கே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரே பெரிய பாறையில் இரண்டு அடிக்கு இரண்டு அடின்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு அகலத்தில் ஒரு பாறையிலே வந்து பார்த்திங்கன்னா சிற்பம் வந்து எவ்வளோ அழகாக செதுக்கிக்கிறாங்க. இது வந்து இப்போதைக்கு அந்த தண்ணியில் மூழ்கி இருக்குது. கூடிய விரைவில் இந்த தண்ணியிலேருந்து மேலே எடுத்து அந்த இடத்துல ஒரு கோயில், இந்த இடத்த பராமரிக்கிறதுக்காக கோயில் அமைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த கோவிலாக இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் அந்த கரபுரநாதர் கோயில் சொன்னோம் இல்லைங்களா, எதிர்க்க இருக்குதுன்னு சொல்லிட்டு, அந்த கோயிலில் இருந்து அந்த கோவிலுக்கு ஔவையார் பாட்டிலாம் வந்திருக்கிறாங்க. அப்பொழுது இந்த கோவில்லையும் வணங்கினதாகவும், இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ஔவையார் அம்மையார் வந்து இது தங்கியிருந்ததாகவும் வழிபட்டதாகவும் கூட வரலாற்றுகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இந்த பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தம்பி இறங்கி வர்றாரு இல்லைங்களா, இந்த திருமணி முத்தாறில் இறங்கி வரக்கூடிய இந்த படிக்கட்டு கூட கட்டியிருக்காங்க. ஆனால் இது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டான்னு எனக்கு தெரியாது. இது பக்கமாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க. ஆனால் நானும் பல ஆண்டுகளாக இந்த வழியில் போயிட்டு வந்துட்டுருக்கேன். இப்படி இந்த ஆற்றுக்கு இறங்குறதுக்கு இங்கே படிக்கட்டு இருந்ததும் எனக்கு தெரியாது, கீழே இப்படி ஒரு கோயில் இருந்ததும் எனக்கு தெரியாது. தற்பொழுது தான் இந்த பகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த படிக்கட்டு இருக்கிறதும் இந்த கோயில் இருக்கிறதும் நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. அதை தான் நம்ம மக்களுக்கு ஒரு பதிவாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் போனேன். உண்மையாலுமே இதை பார்ப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிற்பக்கலையில் வந்து கை தேர்ந்தவர்கள் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி கட்டிடக்கலை வல்லுநர்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இன்றைக்கி நம்ம ஏதோ சொல்கிறோம் ஃப்ரெஞ்சு, யூரோப்பு, அது இதுன்னு எது எதோ சொல்கிறோம். ஆனால் அவர்களுக்கு முன்பாகவே நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள் கட்டிடக்கலையில் சிற்பக்கலையிலும் சிறந்து விள விளங்கியிருக்கிறாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாகவும் இது வந்து திகழ்கிறது. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சி அப்படின்னா உத்தம சோழபுரம் கரபுரநாதர் சுவாமி கோயிலுக்கு எதிரில் இருக்கிற இந்த பூலாவரி பெரிய ரோடு பாலத்துக்கு அடியில் தான் இந்த கோயில் இருக்குது. இது கூடிய விரைவில் புதுமைப்படுத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வாய்ப்பு கிடைச்சி அப்படின்னா போயிட்டு வாங்க. நீங்கள் ஏற்கனவே போய் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பெட்டியில் தெரிவிங்க. தொடர்ந்து இது போல் எண்ணற்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் நண்பன் Win Elango. நன்றி, வணக்கம்.